இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னா இந்த இடத்துக்கு வந்தாதான் பேச முடியும் அப்படின்றனால இந்த இடத்துக்கு வர வச்சாங்க என் பசங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை மாடு பிடிச்சிருக்கேன்னு தெரியல, அவங்க சொல்ல தான் தெரியும் எத்தனை மாடு பிடிச்சிருக்கேன்னு.
Captain Miller.
என் பேர் podhumbu prabhakar. நான் தொடர்ந்து மூணு வருஷம் இங்கே பிடிச்சேன். போன வருஷம் இங்கே இல்லை, நான் பிடிக்கல. இந்த வருஷம் பிடிச்சிருக்கேன். தெரியல எத்தனை காலை பிடிச்சிருக்கேன்னு, அவங்க சொன்னாதான் தெரியும். ஏ ஆனால் எனக்கு எனக்கு வெற்றிக்கு உகத்தவங்க என் ஃப்ரெண்டு தான். பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் என்னோட வெற்றிக்கு தான். இது வெற்றி இவங்க இல்லாமல் எனக்கு கிடச்சிருக்கே கிடச்சிருக்காது. இவங்க இருந்தனால தான் எனக்கு வெற்றி. எங்கள் குடு எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு தாட்டியும் போகிறப்ப என்னை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. இதுவரைய போகாத, அங்கெல்லாம் வேணாம்டா, எதுக்குடா அப்படிலாம் சொன்னதில்ல. நீ ஜல்லிக்கட்டுக்கு போ, உனக்கு பிடிச்ச அரசுக்கு என்ன கோரிக்கைன்னா, ஆன்லைனில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாடு பிடிக்கிற நல்லா பிடிக்கிறவங்களுக்கு டோக்கனே வர மாட்டேங்குது. அதனால எல்லா பேருக்கும் கிடைக்கும்.
Captain Miller.